குரு வாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. மெர்க்குரி அஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவரும் நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அந்த இறையருளை வேண்டுகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பத்தாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களும் அதனுடைய பலன்களும். அதுக்கு முன்னாடி நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உலகெங்கும் இருக்கும் முகம் தெரியாத அத்தனை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பத்தாம் இடத்துல குரு இருந்ததுன்னா ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட நகை, நகைக்கடை, ஜுவல்லரி இதில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, அல்லது அதில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கோயில் அர்ச்சகர், புரோகிதம் புரோகிதம் பண்ணுறது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட, சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட, வேதம் சம்மந்தப்பட்ட, மந்திரங்கள் சம்மந்தப்பட்ட அத்தனை தொழில்களுமே வந்து பத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய தொழில்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆபரண தொழில், வங்கித்துறை, ஆலோசனை தரக்கூடிய, கவுன்சிலிங் தரக்கூடிய அத்தனை தொழில்களுமே வந்து குருவுடைய காரகத்துவங்கள். ஆலோசகராக இருக்கிறது குரு அப்படின்னாவே மந்திரின்னு அர்த்தம். ஒரு அரசனுக்கு சிறந்த மந்திரியாக இருக்கிறது குரு. அதனால் குருவோட காரகத்துவங்களை அனைத்துமே வந்து ஆலோசனை, சஜஷன் சொல்கிறது, ஒரு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் அனைத்துமே வந்து பத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய தொழில்கள் ஆகும். பத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு வட்டி தொழில், ஃபைனான்ஸு ஃபைனான்ஸ் நடத்துறது, சிட்பண்ட்ஸ் நடத்துறது, சீட்டு, நகை சீட்டு நடத்துறது, குழந்தை கருத்தரிப்பு மையம் ஹாஸ்பிட்டல் நடத்துறது, குழந்தை வளர்ப்புக்குண்டான குழந்தை பராமரிப்பு சம்மந்தப்பட்ட அத்தனை தொழில்களுமே வந்து பத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய தொழில்களாகும். எல்ஐசி எல்ஐசி முகவர், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, வக்கீல், நீதிபதி, டாக்டரு, இந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடிய அத்தனை தொழில்களுமே வந்து இதில் குரு இருக்கிற அமைப்பாகும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து பத்தில் குரு இருக்கிற அமைப்பு. கேஷியரு, பட்டு தொழில், பட்டு வியாபாரம், பட்டு துணி வியாபாரம், இதெல்லாமே வந்து பத்தில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு. பத்தாம் இடத்துல sukran இருந்ததுன்னா நாலாம் இடத்துல sukran திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு, பத்தில் sukran நிஷ்பலம் பெறக்கூடிய அமைப்பு, பலம் குறைந்த அமைப்பு. பத்தில் sukran இருக்கிறதுங்கிறது பயமான அமைப்பு. ஏன்னா பத்தாம் இடம் கேந்திரம், கேந்திரத்தில் சுக்கெடுத்து முழு சுபகரமான sukran அமர்றது ஒரு வகையில் தொழில்களில் இருக்கக்கூடிய இடத்துல ஆடம்பரமான இடத்தை தந்து மனதில் சலனத்தை ஏற்படுத்தி கெட்ட பெயரை ஏற்படுத்தி தரும். தொழில்கள் விஷயத்தில் நன்மையும் உறவுகள் விஷயத்தில் கெட்ட பெயரையும் தரும். அதனால் பத்தில் sukran இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு அப்படிங்கிற அமைப்பை தரும். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் உற்பத்தி வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பாங்க. வெள்ளி வியாபாரம், பட்டு துணி, வெள்ளை நிற பளபளக்கும் பொருட்கள் அனைத்துமே உற்பத்தி மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு. உயர் ரக ஆயத்த ஆடை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்களில் வேலை செய்கிற அமைப்பு, உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய காரகத்துவங்கள். மூணாம் இடம் பத்தாம் இடம் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இசைத்துறையில் சிறப்பான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூ வியாபாரம், வாசனை பொருட்கள் வியாபாரம், ஃபேன்சி கடை வை வச்சிருக்கிறது, கட்டில் மெத்தை வியாபாரம், மதுபான தொழில், போதை மயக்கம் தரக்கூடிய அத்தனை தொழில்களுமே வந்து சினிமா சம்மந்தப்பட்ட தொழில்கள், நடிப்புத்துறை, பெண்களுக்கு உபயோகப்படக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து பத்தில் சுக்கிரன் இருந்துன்னா அமையக்கூடிய தொழில்களாகும். இனி பத்தில் சனி இருந்ததுன்னா தொழில் ஆர்வம் கூடிய அமைப்பு. பத்தாம் இடத்துல தொழிலுக்குண்டான காரகிரகம் தொழிலுக்குண்டான கார இடத்துலையே பாவத்திலேயே இருக்கிறது வந்து அதிகமாக கர்மால கவனம் இருக்கக்கூடிய நபராக இருப்பார். அதிகமாக கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய தொழில்கள், கழிவுப் பொருட்களிலிருந்து பயன்படக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்கள், வியாபாரம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். அடிமை தொழில், கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஜீவனங்கள் அனைத்துமே, உடலை வருத்தி செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்தும், அதே மாதிரி கூலி வேலை, இதெல்லாமே வந்து பத்தில் சனி இருக்கிறவர்களுக்கு அமையக்கூடிய தொழில்கள். சுத்தம் செய்யக்கூடிய தொழில்கள், துப்புரவு பணியாளர்கள், இடத்த சாலையை சுத்தம் பண்ணுறது, கருப்பு நிற பொருட்களான உளுந்து, எள்ளு, கருப்பு வஸ்திரம், குடை குடை வியாபாரம், இதெல்லாமே வந்து சனியுடைய தொழில்கள். பத்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா அலைந்து திரிந்து செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே ராகுடைய தொழில்கள். jothidam, ஆராய்ச்சி துறை, மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அனைத்துமே, அது எலக்ட்ரீஷியன் தொழில், முன்னேறிய அறிவியல் தொழில்நுட்ப சார்ந்த தொழில்கள் அனைத்துமே வந்து ராகுடைய தொழில்கள். Network marketing, online marketing, Amazon, Flipkart மாதிரி வந்து செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து ராகுடைய காரகத்துவம் தொழில்களாகும். பத்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா இந்த மாதிரி தொழில்கள் அமையும். அதே மாதிரி செயற்கை பொருட்கள், செயற்கை பிவிசி பைப்பு, செயற்கை கரித்தரிப்பு, கண்ணுக்கு தெரியாத வியாதிகளை கண்டறியக்கூடிய lab, scanning centre, endoscope, laparoscope, இந்த மாதிரி வந்து அதிநவீன டெக்னாலஜி பயன்படுத்தி நோய்களை கண்டறியக்கூடிய கூடிய தொழில்கள், ஹாஸ்பிட்டலு, இதெல்லாமே வந்து பத்தில் ராகு இருக்கக்கூடியது. மந்திரம், ஆராய்ச்சி, மாந்திரீகம், இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாமே வந்து பத்தில் ராகு இருக்கக்கூடியது. வட்டி தொழில், அடகு தொழில், நிழல் உலக தொழில்கள் அனைத்துமே, சட்டத்துக்கு புறம்பாக செய்யக்கூடிய அனைத்து தொழிலுமே பத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கும் அமையக்கூடிய தொழில்கள். கண்ணாடி, பீங்கான் வியாபாரம், குழிகளை தோண்டக்கூடிய வேலைகள், சாலைகளை பள்ளம் தோண்டுதல், லேத்து இன்ஜினியரிங்கு, போர் போடுறது, துளையிடுறது, தொழிலாளிகிட்ட தொழிலாளியாக இருக்கிறது, கொத்தடிமையாக இருக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப கடைநிலை ஊழியராக இருக்கிறது எல்லாமே வந்து ராகுடைய தொழில்கள்.
அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் அனைத்துமே வந்து பத்தில் ராகு இருக்கக்கூடியவங்களுக்கு அமையக்கூடியது. பத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பளம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு தயங்கக்கூடிய, குறைவாக கூலி தரக்கூடிய, குறைவாக சம்பளம் தரக்கூடிய கிடைக்கக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து பத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு வரும். பத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் வந்து தடை இருக்கும். ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கர்மாவை அனுபவிக்கக்கூடிய நபராக இருக்கிறனால அவருக்கு வந்து அதிகமான உழைப்பும் குறைவான கூலியும் தான் அவருக்கு கிடைக்கும். பத்தாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அது சனியோட வீடோ அல்லது பாவகரங்களோட வீடாக இருந்ததுன்னா அதிகமாக கஷ்டப்பட்டு அதிகமாக மன உளைச்சல் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். பத்தில் கேது இருந்துச்சு அப்படின்னா நெசவு தொழில், நூல் சம்மந்தப்பட்ட தொழில், பின்னல் ஆடை, பின்னல் தொழில், வயரிங், சுருள் சுருளாக இருக்கக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே கேதுவுடைய தொழில்கள். காஃபி வியாபாரம், காஃபி கொட்டை வியாபாரம், தேயிலை வியாபாரம், புகையிலை, ஞானத்தை தரக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து கேதுவுடைய தொழில்கள். பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்துமே வந்து கேதுவுடைய தொழில்கள். போதை வஸ்துக்கள், மருந்து வியாபாரம், மெடிக்கல், இதெல்லாம் வந்து பத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய தொழில். அதே மாதிரி jothidam, கண்ணாடி பீங்கான் வியாபாரம், பளபளக்கக்கூடிய பொருட்கள், வக்கீல் ஆஃபீஸில் வேலை செய்கிறது, இதெல்லாமே வந்து பத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு. தியானம், தவம், யோகா மாஸ்டர், டைப்பிஸ்ட்டு, தையல் பணியாளர்கள், தையல் கடை, கூடை பின்னுறது, சேர் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில்கள் அனைத்துமே வந்து பத்தில் கேது இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தொழில்கள். இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். jothidam சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் ஆலோசனைகளையும் இந்த கீழே கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் அனுப்பிச்சு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த பதிவு சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்குறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.